ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள் பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கோள்சார பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறார் இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டாள் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்துக்கலையானால் ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸாம்ட் ஆகிடுவா இதுக்கு ஒருவேளை எவாழும் பண்ணுறாள் இருந்தால் அந்த சொஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையென்னா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேற ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலிருந்து பா நந்தி பின்னாடியிலிருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டிய விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லையானால் மூன்று நாட்கள் கார்த்தால் ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தாலோ ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரினஸ் புருட்கள்லையும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திர பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்றீங்க அப்படின்னார் அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அகத் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழ ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வாஷபத்துலேயும் இருக்கும் மிதுனத்துலையும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து அதாவது சீரஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் மாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்த இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தனிச்ச குரு இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடம் ரொம்ப வலுப்பெற்று போகிறது குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மிக ஒன்றா அதாவது உங்களுடைய யோக கிரகங்களில் ஒருவர் வந்து குரு பகவான் அவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக மூத்த சகோதரர்களுக்கு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் அஷ்டமத்தில் சனி இருக்கேன்னு பயப்பட வேணாம் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது வந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய மாற்றங்கள் எதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும் அதுவும் வந்து உங்களுடைய தொழிலில் ஒரு கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னெண்டாம் அதிபதியே வந்து ராசியில் இருக்கார் அதன் மூலியமாக பார்த்திடலையானால் பன்னெண்டாம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அவர் வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதனால் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த வயல் அதெல்லாம் வச்சுட்டு இருக்கவங்க விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதே மாதிரி களிமண்ணில் செய்யக்கூடிய இது பாத்திரங்கள் அதாவது களிமண்ணில் செய்யக்கூடிய இந்த பானை சட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து இந்த களிமண்ணில் இந்த குதிரை இதெல்லாம் பண்றாங்க இல்லையா அந்த இவ் இவங்களுக்கு பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தனித்து ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்கிறது காரணம் வந்து சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்க முயற்சி ஸ்தானாதிபதியான போதனை உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆனால் சில முயற்சிகள்னால் தேவையற்ற முயற்சிகளாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த முயற்சிகள் வந்து சில நேரம் பொருள் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு ஆனால் மூன்றாம் இடத்துல நாலாம் அதிபதி நீச்சப்பெற்று போயிருக்கிறதுனால இந்த வாரம் சுக்கரன் நீச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை வரலும் பார்த்தேன்னா ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடிய குரு சந்திர யோகம் ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் அற்ற காலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எதை நினைத்தாலும் அதை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக அன்பு பாராட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திரன் மூலியமாக உங்களுக்கு ஒரு அதீத லாபம் தொழிலில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு மதியம் ஒரு மூணு மணி வரணும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பன்னெண்டாம் இடத்துல போகும்போது சந்திர மங்கள யோகம் அமையிறது இந்த மூலியமாக பார்த்தேன்னா பூமி விற்கணும்னு நினைக்கிறவங்க அதாவது ரொம்ப நாளாக விலை போகலை இவ்வளோ நாளாக வில போகாமல் இருக்குது விற்கணும் அப்படின்னு நிறுத்த இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வில போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் வேறு பெறுறார் அதாவது புதன் உங்களுடைய ராசியிலையும் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் ராசியின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மாறி இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாள் அதனால் வந்து ராசிநாதனே ராசியில் ஆட்சி பெற்றதுனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எளிதாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எது நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பா போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தீங்களேன்னால் முப்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் வரலும் ப பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம் அதனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் வெளிநாட்டு பொருட்கள் விற் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சமையல் கலை வல்லுநர்கள் காய்கறி பழம் அதாவது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க அதை தவிர பார்த்த இந்த அழகு கலை பொருட்கள் விற்கிறவங்க பால் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலம் வரப்போகிறது வர வர இருக்க போகிறது இந்த வாரத்தில் வந்து ஒன்றாந்தேதியிலிருந்து நாலாந்தேதி அதாவது ஒன்றாந்தேதி ராத்திரியிலிருந்து நாலாந்தேதி காலை ஒரு பத்தரை மணி வர சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது குருவும் சா சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் ஐ மீன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை யோகம் வருது ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சனியும் பகவானால் பார்க்கப்படுறதுனால கொஞ்சம் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் குடும்பத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நல்லபடியாக வரும் அதை தவிர பார்த்த இந்த வாரம் சனி பிரதோஷம் வருது அஷ்டமத்து சனி வேறு இருக்குது வக்கரகதியில் இருக்கிற குடும்பத்தில் நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் பார்க்க சிறு சிறு தொல்லைகள் வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த இந்த வாரம் சனி பிரதோஷம் போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்